أمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا أرحم الراحمين اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك من سواك اللهم طهر قلوبنا عن غيرك ونذر قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا, يا, الله يا رحمن كرب إلا الله نعقل عرندم مريمون ترندم تريامون

பெற்றோர்கள் அவர்கள் நீடல் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா யா அல்லாஹ் நாங்கள் உன்னுடைய வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யால்லா யா அல்லா எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் யால்லா யா அல்லா எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா அல்லா எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த இடத்திலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்கள் யால்லா யா ல்லா அவர்கள் அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா ரஹ்மானே அவர்களுடைய பாவங்கள் ஆசிரியர்கள் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லா யார் எங்களுக்காக நேரம் முழுவதும் ஒதுக்குகின்றார்களா அல்ல யாரா இந்த மதர் சாதங்களை பறக்க செய்வாயாக உஸ்தானுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் செய்கின்றார்கள் செய்கின்றார்களா அல்ல

எந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு என்று சொன்னார்களோ எந்த விஷயத்தெல்லாம் தனக்கு நல்லது என்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரியா ரஹ்மானே எங்க பெருமானார் செல்லம்மா அவங்க எந்த எல்லாம் தீமைன்னு சொல்லி தவிரந்திருந்தாங்களோ இந்த விஷயத்தை விட்டு ஒன்னிடத்திலே பாதுகாத் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து அல்லா யா அல்லா நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யால்லா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யால்லா எங்களை நேர்மையை ஆக்கிவிடயா அல்லா இது தினம் சிராத்துல் முஸ்தகி நேரான பாதை என்று குர்ஆனிலே குறிக்காட்டுகின்றாயே யா அல்லாஹ அப்படிப்பட்ட நேரான பாதையை தெருவாயாக யா அல்லா பெருமானார் சுதந்த நாரேஸ்வரம் அவர்கள் காட்டி தந்த சஹாப்

சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே பெருமானா சொல்லுமாங்களே ஒரு ஒருமுறை கூட நாங்க பார்த்தது இல்லையா யா நாவனால அவர்களை புகழ மட்டும்தான் அல்ல செய்யறோம் மனசுனாலும் அவங்களை புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களும் எங்களுடைய மனது எங்களை கொண்டு சந்தோஷம் அடைகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் பெருமாவால் சொல்லலாம் அதே சொல்லும அவங்கள கனவிலோ நிலவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக வாழ்நாளில ஒருமுறையாக ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜிக்கு செல்லும் போது ஆவலாக இருக்குமே எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடியா அல்ல இருந்தாலையாக அழைத்து விடியா அல்லா கல்லா உண்மை லப்பே கென்று உன்னுடைய காபத்து காபத்துள்ளாவிற்கு வந்து ஆஜராக கூடிய பாக்கிய வீடுகளிலே பல கஷ்டங்கள் இருக்கின்றது பல துன்பங்கள் இருக்கின்றது எல்லாவற்றையும் போக்கிவிடியா கடன் எல்லும் தொல்லையை போக்கிவிடியா கடன் இல்லாத வாழ்வு வாழ்க்கையைத் தருவாயாக நீ தரக்கூடிய சோதனையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அனைத்து சோதனைகளிலும் பொறுமையை காக்கக்கூடிய சபரன் ஜமீனை தந்தல் உருவாயாகையா அல்லா யா ல்ல ரஹ்மானே வட்டி எண்ணக்கூடிய கொடிய விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாப்பிடையா யா லாய் ரஹ்மானே எதையெல்லாம் நீ ஹராம் என்று தடுத்திருக்கின்றாயோ அது விட்டு நாங்கள் கவர்ந்திருக்க கூடிய பாக்கியத்தைத் தருவாயாகையா அல்ல யா ரஹ்மானே எதையெல்லாம் நீ செய்ய சொல்லி சொல்லிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக あ。<music>

ला யா ரஹ்மானே உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடம் இல்லையா அல்லா யா லாய் ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்லா உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா அல்லாஹ் யா அல்லா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க யா அல்லாஹ் யா அல்லா நாங்கள் உன்னுடைய உண்மையை யா அல்லாஹ் உன்னால் மட்டும் தான் எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் அல்ல எங்களை மன்னிக்கவும் முடியும் ரஹ்மானே தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்லா யா தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்ல நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியல செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதை எல்லாம் கற்று வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அல்லா ரஹ்மானே நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் ஆழி முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் அரசு நம்பியா என்று பெருமானார் சொல்லி காட்டும் அந்த ஆயுமாக முழுமையான ஆயுமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அதனுடனே குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி விளையாள் ரஹமானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாய் பெர் கண்ணியம் செல்லோ எல்லாம் எங்களையாங்களும் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழக்கூடிய பாக்கியத்தை முழுமையாக கற்று குர்ஆன் படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வாழ்க்கையை இந்த நாளை கபரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜுலிக்க வைத்து அல்லாஹ் அல்லா ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் மணித்து விடியா அல்லா யாரா அவர்களுடைய கபறு பூஞ்சோலையாக ஆக்கி விடியா அல்ல உலக முஸ்லிம்களுடைய விடியா அல்ல யார் யாரெல்லாம் இதற்கு முன் விட்டார்களோ அவர்களுடைய எல்லாம் கபறு ஆக்கிவிடா கண் பார்வையிருக்கும் வரை விசாலமாக விடியா அல்ல யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய கபரையும் விசாலமாக ஆக்கி விடியா அல்ல பெருமானார் சொல்லுவாங்களே சொல்லுமாங்க அவர்கள் எதை கற்றுக் ಗುರುತಾರ್ 글로 ಅದೇ ಕಟ್ಟಿಕೊಳ್ಳ kuliah ವಾಕ್ಯತೆ ತಿರ್ವಾಯಾಗಯಾ ಅಲ್ಲಾ ಕಬರಿಲೆ

تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار أمين سبحان ربك رب العزة أما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين